வணக்கம் மேடம்.
யார் பேசுறீங்க ஐயா?
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் சடைக்கம்பட்டி கிராமத்துலேருந்து மணிகண்டன் பேசுகிறேங்க மேடம்.
ஆ, சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கங்கய்யா.
சார் இப்போ சார் வணக்கம் சார். சார் இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு அறநூறுவா கரண்ட் பில் வருதுங்க சார். இப்போ நான் வந்து எவ்வளோங்க சார் போட்டால் சூரிய சோலார் போட்டால் எவ்வளோங்க சார் வந்து எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
அ சார், நீங்க இந்த பிரதம மந்திரி மானிய திட்டம் அப்படிங்கிற அந்த ஸ்கீமுக்குள்ள போகணும்னா, மினிமம் பயன்பாடே ஒரு முந்நூறு யூனிட்டாவது இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அறுநூறு ரூபாய் தான் வருது அப்படின்னா, அதுக்கு வந்து இது தேவைப்படாது. அந்த ஸ்கீம் அளவுக்கு செலவு பண்ண தேவையில்ல. நீங்க தோராயமா ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா டு ஐம்பதாயிரம் ரூபாயில உங்க வீட்ல இன்வெர்ட்டர் இருந்ததுன்னா, அதை சோலாரா மாத்திக்கங்க.
ம்.
அதுவே உங்களுக்கு ரொம்ப பயன்படும். ஒரு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாயிலேருந்தே அந்த அந்த ஸ்கீமை பண்ண முடியும். அதுக்கு மானியம் கிடைக்காது. ஏன்னா நீங்க மானியம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பயன்பாடு இல்லை. ஒரு முந்நூறு யூனிட்டுக்கு மேலே பயன்படுது அப்படின்னா தோராயமாக உங்களோட பில்லு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா டு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு மேலே வரவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம். கரெக்டாக, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ வந்து அவங்களோட பேட்டரியே அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து அவங்களுக்கு மானியம் கிடையாது.
தாராளமாக பண்ணிக்க. மானியம் கிடையாது.
சரி.
பேட்டரி பேஸ்டு சிஸ்டம்க்கு மானியம் கிடையாது.
கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க.
சரி சார். இப்.